வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைக்கு குட் நியூஸ். மே பத்தொன்பதாம் தேதி இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். ஊழியர்களுக்கு பறந்த அதிரடி உத்தரவு. இனிமேல் தாமதமே ஆகாது மக்களே. மக்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அத்தியாவசிய பொருட்கள் கோடிக்கணக்கான குடும்பங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை தந்து வருகிறது மக்களே. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்க ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்று கைரேகை பதிவு கட்டாயம் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு தற்போது அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது மக்களே. அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் இருப்பை வட்ட வழங்கல் அலுவலகர், அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவுத்துறை அலுவலகர் உறுதி செய்ய முதன்மை செயலாளர் மீண்டும் உத்தரவிட்டிருக்கிறார். அரசு ஒதுக்கீடு செய்யும் பொருட்களை எந்தவிதமான தாமதமின்றி மக்களுக்கு உரிய நேரத்தில் ரேஷன் கடை ஊழியர்கள் விநியோகிக்கவும் அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பொருட்கள் இருப்பு விவரங்களை அறியும் வகையில் தினமும் பலகையில் எழுதவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. நன்றி.